செல்லம்மா பயங்கர டென்ஷனா இருக்காங்க, என்ன பூட்டிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கல்யாணி வராங்க, வந்து பாக்குறாங்க. உன்னை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்றாங்க. என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்றாங்க. கோயில்ல நான் வந்துட்டு படிக்கட்டு தடுக்கி கீழே விழுந்துட்டேன். அப்ப என்னோட வயிற்றுல அடிபட்டுடுச்சு. எனக்கு பனிக்கூடம் உடஞ்ச உடனே நான் கத்தனேன். அப்ப எனக்கு வந்து நீங்க தான் பிரசவம் பார்த்தீங்க. அந்த குழந்தை பிறந்தது எல்லாத்துக்குமே காரணமே நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா இல்ல இப்ப எப்படி இருக்கு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்றாங்க. நல்லா இருக்குக்கா குழந்தை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உங்களை பத்தி அப்பா கிட்ட நான் சொன்னேன், ஆனா நீங்க யாருன்னு அப்பாவுக்கு தெரியாது, இப்பதான் அப்பாவுக்கு தெரியும் அப்படின்னு கல்யாணி சொல்றாங்க. அப்போ எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, மகேந்திரன், லக்ஷ்மி எல்லாருமே. அப்ப அந்த இடத்தோட ஓனர் சொல்றாரு, என் பொண்ணையே நீ காப்பாத்திருக்கமா, என்னோட பேத்தியே நீ காப்பாத்திருக்க, கண்டிப்பா இந்த ஃபேக்டரியில நீ எல்லா வேலையும் பண்ணிக்கோ, உனக்கு எப்போ தோணுதோ அப்போ கொடுத்தா போதும், நான் இனிமே எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே செல்லம்மா பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க, கல்யாணியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. எப்பவும் போல செல்லம்மா வேலை செய்யறாங்க. வேலை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு மகேந்திரன், என்ன அப்பா ஒரு மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா பாக்குறாங்க. அப்படியே கிட்ட ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பார்த்துட்டு வராங்க, வந்து நிக்கிறாங்க. அப்ப சித்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு செல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அப்பா ஒரு மாதிரி யோசனையா இருக்காரு, மேகா அந்த வீட்டை அடமானம் வச்சதுனாலதான் அப்பாவுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் அப்பா அந்த வீட்டை எவ்வளவு பார்த்து பார்த்து கட்டியிருப்பாரு, அதனாலதான் ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த மேகா அந்த வீட்டை மீட்பாளா இல்லையா எதுவுமே தெரியல, அப்பா வீட்டை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மேகா சித்து கிட்ட சொல்றாங்க. விடு செல்லம்மா, எதுவா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம் சரியா, இப்போ ஒண்ணுமே நம்மளால பண்ண முடியாது, என்னைக்குமே கடைசி வரைக்கும் உன் கூட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்றாரு. அதை கேட்டோடனே செல்லம்மா பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அப்ப செல்லம்மா சொல்றாங்க, இல்ல அந்த மேகா அப்பாவோட வீட்டை திருப்பிடணும், கண்டிப்பா அந்த வீடு கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்றாரு. நான் இருக்கேன்ல பாத்துக்கலாம் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மகேந்திரன் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டே இருக்காரு. அதை பத்தியே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. செல்லம்மா அப்படியே அவங்க அப்பாவையே பாக்குறாங்க. ஐயோ கடவுளே, அப்பாக்கு என்ன இவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க.